நம்மளோட அமெரிக்கன் பார்ட்னர்ஸால் புதுசாக நமக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேஜஸ் மார்க் 1A production ரிலேட்டடான பிரச்சனை. இப்போ இன்னைக்கான வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேஜஸ் மார்க் 1Aவோட ப்ரொடக்ஷனுக்கு அமெரிக்க நிறுவனமான ஜெனரல் எலக்ட்ரிக் கிட்டேருந்து வர பிரச்சனை என்ன, அண்ட் இந்த பிரச்சனையை எந்தெந்த வழிகளில் நம்மளால் தீர்க்க முடியும் அப்படின்றது தான். நான் உங்களை ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், தேஜஸ் மார்க் 1A அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, MiG-21 அப்படின்ற அந்த போர் விமானங்கள் அதிகமாக ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாகிறதுனால இதோட சர்வீஸ் லைஃப்பை குறைச்சி சீக்கிரமாக ரிட்டையர் பண்ண போகிறோம். கூடவே சேர்த்து ஜாகுவார் அப்படின்ற போர் விமானங்களையும், அதாவது கிரவுண்ட் அட்டாக்குன்னு சொல்லி நம்ம வச்சிருக்கிற போர் விமானத்தையும் ரிட்டையர் பண்ண போகிறோம். இப்போது இந்த ரெண்டு விமானங்களை ரிட்டையர் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு நமக்கு இம்மீடியட்டாக போர் விமானங்கள் தேவை. ஏன்னா ஏற்கனவே IAFக்கு தேவைப்படக்கூடிய ஸ்குவாட்ரன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு, அதாவது வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு நமக்கு போர் விமானங்கள் தேவைப்படுது இல்லையா? இந்த இடத்துல தான் இம்மீடியட்டான அந்த 200 தேஜஸ் மார்க் 1A தேவைப்படுது. இது ஒரு டைம் சென்சிட்டிவான ப்ராஜெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த போர் விமானங்களோட திறனை தாண்டி இந்த போர் விமானங்கள் எவ்வளவு சீக்கிரமாக ஏர்ஃபோர்ஸுக்குள்ளே வருதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி சூழ்நிலை இருக்கிறப்ப இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரொடக்ஷன் லைன் ஒன்று இப்போ உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரொடக்ஷன் லைனை 2026க்குள்ளே உருவாக்கி முடிச்சிருவாங்க. அண்ட் அதை முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 24 தேஜஸ் மார்க் 1A விமானங்களை அவங்களால மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே தள்ள முடியும். ஸோ இதுதான் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ்லேருந்து அவங்க சொல்கிறது. கூட கிட்டத்தட்ட 100 போர் விமானங்களை அவங்க 2029க்குள்ளே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுக்குறாங்க. இப்போது இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறப்ப ஜெனரல் எலக்ட்ரிக் அப்படின்ற இந்த நிறுவனம் ஒரு ட்விஸ்ட் ஒன்று அடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் GEஓட CEO என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நாங்கள் தேஜஸ் மார்க் 1A விமானத்தோட டிமாண்டை அறிஞ்சு எங்களோட ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறோன்ற ஸ்டேட்மெண்ட்டை அவங்க அதில் மென்ஷன் பண்ணல. அது நமக்கு சமீபத்தில் தான் கிடச்சிருக்கு. ஸோ சிஇஓட கருத்துப்படி 2026க்குள்ள ஜெனரல் எலக்ட்ரிக்கோட GEF404 அப்படின்ற இந்த குறிப்பிட்ட என்ஜினோட வேரியண்ட்டை நாங்கள் ஒரு வருஷத்துக்கு 20 அப்படின்ற நம்பருக்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே சமயம் அதே வருஷம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு நாங்கள் 24 ஏர்கிராஃப்டை மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே தள்ளுவோம் அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல கிளியராக ஒரு பாட்டில் நெக் உருவாகிறது உங்களுக்கு புரியுதா? நம்ம என்னதான் போர் விமானங்களை அதிக நம்பர்ஸில் மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே தள்ளினாலும் ஜெனரல் எலக்ட்ரிக் என்ஜின் கொடுக்கலன்னா அது ப்ரொடக்ஷன் லைனை தாண்டி வெளியே போக போகிறது இல்லை. ஸோ இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பாட்டில் நெக் உருவாகுது. அதே சமயம் ஒரு 10 போர் விமானம் இருக்குது அப்படின்னா அதுக்கு குறைஞ்சது 13 என்ஜினாவது நமக்கு வேணும். ஏன்னா எக்ஸ்ட்ரா 3 என்ஜின் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா என்ன வேணால் நடக்கலாம். திடீர்னு போர் விமானத்தில் இருக்கிற என்ஜின் ஃபயர் ஆகலாம். ஏன்னா என்ஜின் அப்படின்னு சொல்லக்கூடியது பலாயிரம் பாகங்களை உள்ள கொண்ட ஒரு பொருள். அதில் இருக்கிறது எப்போனாலும் ஃபெயில் ஆகும். அந்த ஃபெயில் வந்து கேட்டாஸ்ட்ரோஃபிக்கலாகவும் இருக்கும். அதாவது டோட்டலாக அந்த என்ஜினே டெஸ்ட்ராய் ஆகிற அளவுக்கு கூட போகும். அப்படி இருக்கிறப்ப ஒரு 10 விமானம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம்னா எப்பயுமே ஒரு 13 என்ஜினாவது நம்ம அட்லீஸ்ட்டு மேனுஃபேக்சரர்கிட்டேருந்து வாங்குவோம். ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 97 தேஜஸ் விமானங்களை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த ஆர்டரை பூர்த்தி செய்கிறதுக்கு ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் 120 என்ஜினை நம்மக்கிட்ட கொடுத்தாகணும். அண்ட் அதே சமயம் ஒரு வருஷத்துக்கு 24 தேஜஸ் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே தள்ளுறப்ப ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் 30 என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே தள்ளணும். ஆனால் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறதோ வெறும் 20 என்ஜின் தான். இப்போ இந்த இடத்துல தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ இது சம்மந்தமாக ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்ஜினை மேனுஃபேக்சர் பண்ணுறதை கிட்டத்தட்ட 18 மாதம் நிறுத்தி வச்சுருந்தோம். காரணம், இந்த என்ஜின்ஸை இப்போதைக்கு யாருமே பயன்படுத்துறது இல்லை, வெறும் ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட்ஸை மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட மெயின் ஸ்டே போர் விமானமாக இருந்தது F-18 hornet ரக போர் விமானங்கள். அந்த ஹார்னெட்டுக்கு அடுத்து சூப்பர் ஹார்னெட்னு சொல்லி ஒரு வேரியன்ட் வந்துச்சு. சூப்பர் ஹார்னெட்டில் வந்து ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 engines தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அமெரிக்காலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட்ஸை தாண்டி F-117 Nighthawk விமானத்தை தாண்டி இந்த என்ஜின்ஸை பயன்படுத்தக்கூடிய போர் விமானங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உலக அளவுலையும் அதுதான் உண்மை. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் டிமாண்டே இல்லாத ஒரு பொருளை நாங்கள் ஏன் மேனுஃபேக்சர் பண்ணணும்னு சொல்லி தேஜஸ் மார்க் 1 ஏவோட அந்த இனிஷியல் 87 ஆர்டர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஆர்டருக்கு முன்னாடி வரைக்கும் ப்ரொடக்ஷன் லைனை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படி ஸ்டாப் பண்ணி வச்சுருந்த சுச்சுவேஷனில் திடீர்னு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து 87 போர் விமானங்களை ஆர்டர் பண்ணுச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ப்ரொடக்ஷன் லைனை ரெசியூம் பண்ணி இந்த என்ஜின்ஸை உருவாக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் திடீர்னு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து 97 விமானங்கள் அடிஷ்னலாக ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ மொத்தம் உங்களுக்கு 200 விமானங்கள் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது. இந்த 200 விமானங்கள் அதுவும் ஒரு வருஷத்துக்கு 24ன்ற நம்பரில் நீங்கள் உருவாக்குறப்ப இது வந்து காட் ஆஃப் கார்டு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதாவது இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு ஆர்டர் எங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி. அதன் காரணமாக தான் எங்களால் 2026 ஒரு வருஷத்துக்கு 20 என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. கூடவே அவங்க மேற்கோள் காட்டுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு கரண்ட் ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 2026ன்றது 2-3 மடங்கு அதிகமாக தான் இருக்கும் அந்த 20 என்ஜின்ஸுமே. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் உங்களோட டிமாண்டை எங்களால் பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்றது தெரியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போது இந்த பாட்டில் நெக்கின் காரணமாக டைம் சென்சிட்டிவான இந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு டிலே ஆயிருமோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று கிளம்பியிருக்கு.
இதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட சொல்யூஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. 2+2 மீட்டிங்கை பற்றி தெரியும் உங்களுக்கு. ஃபாரின் மினிஸ்ட்ரியும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் சேர்ந்து அந்த நாட்டில் 2 பேர் இந்த நாட்டில் 2 பேர்னு சொல்லி மீட் பண்ணி நிறையவே டீல் சைன் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மீட்டிங்கை 2024 நடத்தி அந்த மீட்டிங்கில் ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F404 என்ஜினோட ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி நம்ம பேசலாம். ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்துக்கு கவர்மெண்ட் மூலமாக ஒரு ப்ரெஷரை கொடுக்க வைக்கலாம், ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி. கூட இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெனரல் எலக்ட்ரிக் F404ஓட லைசன்ஸை வாங்கி நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணலாம். டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர்ன்றது வேறு, லைசன்ஸ் வாங்கி நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுன்றது வேறு. லைசன்ஸ் வாங்கி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்றப்ப டெக்னாலஜிலாம் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. அதுவும் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்லாம் அவங்கக்கிட்ட தான் இருக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தோட என்ஜினை உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணோம்னா நமக்கு இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்ற ஒரு சொல்யூஷனும் நமக்கு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சொல்யூஷனில் ஏதாவது ஒரு சொல்யூஷனை நம்ம இமீடியட்டாக அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட பேசி அதை கொண்டு வரணும். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு இருக்கிற டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வருஷம் தான். 3 வருஷத்தில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் அதோட ஃபுல் கெப்பாசிட்டியில் விமானங்களை மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே தள்ளிடும். இப்போதைக்கு அதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 யூனிட்டை தான் 2024 மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. அடுத்த வருஷத்தில் அது 16 ஆகும், அதுக்கு அடுத்த வருஷத்தில் 24 ஆகும். ஸோ இந்த 3 வருஷம் டைம் இருக்குது. இந்த 3 வருஷம் டைமுக்குள்ளே நம்ம எப்படியா ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்து கூட பேசி அரசாங்க ரீதியாகவோ இல்லைனா அந்த நிறுவனத்துக்கிட்டே பர்சனலாக போய் பேசி இங்கே ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியை வைங்க, இங்கே எங்ககிட்ட மேன் பவர் இருக்குது, லேபர் இருக்குது, எல்லாம் இருக்குது, சீப்பான காஸ்ட்லேயே அந்த இன்ஜினை மேனுஃபேக்சர் பண்ணலான்னு சொல்லி ஏதாவது டீலை சைன் பண்ணி மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை போட்டு அதுவும் ஒரு வருஷத்தில் பண்ணணும். அவங்க 2024 அதை பண்ணி ஆகணும். அப்போ தான் அது கரெக்டாக இன்னும் 2 வருஷம் கழிச்சு இம்ப்ளிமெண்ட் ஆகும், நமக்கு டிலே இருக்காது. ஸோ 2024க்குள்ளேயே இது எல்லாத்தையுமே நம்ம பேசி முடிச்சாகணும். அப்படி முடித்தா மட்டும்தான் நமக்கு தேஜஸ் மார்க் 1A அப்படின்ற விமானங்கள் சரியான நேரத்தில் டெலிவர் பண்ணப்படும். இல்லை அப்படின்னா அதுலேருந்து இன்னும் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிடும் இந்த டெலிவரி. இப்போது இந்த சமயத்தில் இதை தாண்டி இன்னொரு சொல்யூஷன் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்நாட்டு தயாரிப்பான காவேரி 2.0. காவேரி 2.0ஓட பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நம்ம இப்போதைக்கு நிறைய விஷயங்களை சால்வ் பண்ணி வச்சுட்டோம். ட்ரை த்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுலேயே நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு தேவைப்படக்கூடிய ரெக்குயர்மெண்ட்டை அதை பூர்த்தி செஞ்சிருச்சு. 47 கிலோ நியூட்டன் ஆஃப் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது ட்ரை த்ரஸ்ட்டில். அதே த்ரஸ்ட்டை தான் ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F404 இன்ஜினும் ப்ரொடியூஸ் பண்ணுது. நான் வேரியன்ட் முதற்கொண்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன்னா அதில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி லாஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வேரியண்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம வாங்குகிற வேரியண்ட்டோட சேம் த்ரஸ்ட்டை தான் காவேரி 2.0வும் ப்ரொடியூஸ் பண்ணுது. வெட் த்ரஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரல் எலக்ட்ரிக் F404 இன்ஜினை கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் அதிகமாகவே த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஏன்னா I think 83 to 84 kilo newton வரைக்கும் த்ரஸ்ட் இருக்கும் வெட்டில் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ வெட் த்ரஸ்ட் மட்டும் இன்னும் டெஸ்டிங் பெண்டிங் இருக்குது. ஏன்னா அந்த மாடியூலை நம்ம இன்னும் அந்த காவேரி 2.1 இன்ஜினில் சேர்க்கவே இல்லை. ஸோ அந்த மாடியூலை சேர்த்து அதை டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா காவேரி இதுக்கு ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா உள்நாட்டில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்றப்ப நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கிடையாது. ப்ராஃபிட் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்மளோட அரசாங்கத்துக்கு இமீடியட்டாக தேவை அப்படின்றப்ப நம்ம அதை பண்ணி தான் ஆகணும், நம்மளோட நிறுவனங்களை அதை பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான சொல்யூஷன் இருக்குது. ஒன்று, டிப்ளமேட்டிக்கலாக அமெரிக்க அரசாங்கம் வழியாக இந்த ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்துக்கு ப்ரெஷர் பண்ணுறது. அண்ட் இல்லை அப்படின்னா நம்ம டிப்ளமேட்டிக்கலாக அந்த கம்பெனி கூடயே ஒரு டீலை போட்டு உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறதை பற்றி பேசுகிறது. அண்ட் கடைசியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காவேரி 2.0வை எடுத்து அதை சீக்கிரம் முடிச்சாகணும். ஸோ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சொல்யூஷன்ஸு. இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல படத்தை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.